இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் என்ன? உத்திராடம் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த 27 நட்சத்திரத்தில் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுறது உத்திராடம். விநாயகருக்கு சிவன் கையால் தன்னுடைய தலை வெட்டப்பட்ட போது கணபதி, அதாவது யானையுடைய தலையை பொருத்தின நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அதனால்தான் உயிர் பெற்ற நட்சத்திரம்னு உத்திராடத்துக்கு ஒரு பேர் இருக்குங்க. ஸோ எப்பேற்பட்ட நோயாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பஞ்சாயத்துகளாக இருக்கட்டும், உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் என்னென்ன அதை பார்க்கலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப அமைதியான குழந்தை, மிக சிறப்பான அன்பு ஆற்றல்கள் நிறைந்த குழந்தையா இருக்கும். அதே நேரத்தில் உஷ்ணம் சார்ந்த உடல்கள் இருக்குங்க. ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருப்பாங்க. அதாவது இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சில இடங்களில் எப்படி நடந்துக்கணுன்றது சிறப்பாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே கலைகளில் ஆர்வம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னா உத்திராடம் 1ஆம் பாதம். ஸோ பாடசாலையில் அதிகமாக செல்லக்கூடிய குழந்தையை கூட்டி போய் விட்டுருவாங்க. அந்த குழந்தைகளில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா உத்திராட நட்சத்திரம் சம்மந்தம் இல்லாமல் அங்கே இருக்க முடியாது. அதாவது இந்த உத்திராடம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகள் அமைதி, அறிவு, ஆற்றல் நிறைஞ்சது. ஆனால் என்னன்னா சீக்கிரமாக ஏமாந்துடும், அதையும் சொல்லணும். அதாவது உணவு பிரியர்கள், ஒரு ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு ஏதாவது சொல்லிட்டீங்கன்னாக்கா அதை செஞ்சுட்டு வந்துடும். இவங்களுக்கு வந்து சரியான ஒரு கைடன்ஸ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் இவங்களோட இடமே மிகப்பெரிய பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுக்கும். உத்திராடம் 2ஆம் பாதம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது இந்த உத்திராடம் 2ஆம் பாதம். கோபம் நியாயமானதாக இருக்கும். அந்த குழந்தையா அந்த அவரா ரொம்ப மூர்க்கமாக இருப்பாருங்க. ஆனால் அவர்கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும் அவர் எதுக்காக அப்படி இருக்காரு, என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்றது. ஸோ இந்த உத்திராடம் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய சேவைகள் செய்யக்கூடியவங்க. கோவில் சேவையாக இருக்கட்டும், அதே போல் ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு இருக்கட்டும், நிறைய கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த உத்திராடம் 2ஆம் பாதம். அவங்க சொல்கிற விஷயம் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் அதை கேட்டுக்கிறவங்க ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் கேட்குறாங்களா கேட்கலையா அப்படிங்கிறதுலேயும் ஒரு டவுட் இருக்கும்.
ஸோ இவங்க வந்து டீச்சிங் தொழில் வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்காது. ஆனால் வக்கீல் தொழில் வந்து மிக சிறப்பாக இருக்கும். உத்திராடம் 2 பாயிண்ட்டை வச்சு பேசுறதுல இவங்களை யாராலையும், ஒரு 10 வயசு குழந்தை வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீ இதை செய்யக்கூடாதுப்பா அப்படின்னா அன்னைக்கு நீ இதை செஞ்சியே, தம்பி இதை அதை செஞ்சானே, அப்போ கம்முன்னு இருந்தீங்க, நான் செஞ்சேன், அந்த பாயிண்ட் வச்சு பேசுறதுல உத்திராடம் 2 பெஸ்ட்டுங்க. உத்திராடம் 3ஆம் பாதம் அதிகப்படியான மனசுமை, மனம் சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயத்தினால வரக்கூடிய தலைவலி, பயத்தினால வரக்கூடிய ஃபிக்ஸு, இதை சொல்லணும்னா உத்திராடம் 3ஆம் பாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு விஷயத்தை கிரகிச்சிக்கிறதுக்கே தாமதப்படுத்துவாங்க. அதோட உள்ளர்த்தம் என்ன, இப்போ ஒருத்தர் வராங்க, ஒரு மறைமுக எதிரி இருக்காங்க, ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை அவங்க கிரகிச்சிக்கிறதுக்கு ஒரு 1/2 an ஹவராவது ஆகும். அல்ல அந்த காரியமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அன்னைக்கே இந்த மாதிரி ஒரு இன்ட்டு சொன்னால் எனக்கு புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இந்த உத்திராடம் 3ஆம் பாதம். வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு ஜெயிச்சு நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 3ஆம் பாதம். உத்திராடம் 4ஆம் பாதம் எதையுமே டேக் it easy policy. எந்த இடத்துலையுமே சண்டையே நடந்தாலும் திட்டிகிட்டே போனாலும் சரி ஓகே அடுத்து என்னன்னு பார்க்கலாம், அடுத்து என்னன்னு எடுத்துக்கலாம். வாழ்க்கை துணையோட மன போராட்டத்தை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் 4ஆம் பாதம். ஸோ இவங்களுக்கு வரன்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் பார்த்து முடிக்கணும். அதுலேயும் இந்த உத்திராடம் 4ஆம் பாதம் எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயணங்களால் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் இவங்க வாழ்க்கையில் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் ராகுவோ இல்லை செவ்வாயோ பார்த்துச்சு அப்படின்னாக்கா தான் தான் அதிமேதாவி அப்படின்னும் தன்னை நினைச்சு கொள்ளக்கூடிய ஆற்றலும் நிறைஞ்சவங்க உத்திராடம் 4ஆம் பாதம். சரி, இப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்துடைய குணங்கள் பார்த்துட்டோம். இதெல்லாம் பொது குணங்கள், இதுதான் ஃபிக்ஸடாக இருக்கும்னு எடுத்துக்கோ. இது கண்டிப்பாக 40% அவங்க உடம்புல இருக்கும். அடுத்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கு ஏற்றபடி மனநிலை மாறும். சரி, இப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்துடைய டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ உத்திராட நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுங்க. ஸோ அதனால தான் பாருங்க 27 நட்சத்திரத்தில் அபிஜித் நட்சத்திரம் அப்படி. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு வந்து ஜாதகத்தில் தோஷம் நிறையா இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி வந்து வாய்ப்பு வருது, இன்றைக்கி ஓப்பன் பண்ணால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கரி நாளாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அன்னைக்கு உத்திராட நட்சத்திரமா அப்படின்னு பாருங்க. தினசரி முகூர்த்தத்தில் 11:40லேருந்து 12:18 வரைக்கும் அபிஜித் உத்திராட நட்சத்திரமும் இந்த அபிஜித் முகூர்த்தமும் இணையக்கூடிய நேரத்தில் ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அதை தவிர்க்கவே முடியாது. மிகப்பெரிய சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்துடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா விநாயகர். நான் தான் சொன்னேன் பாருங்க, அந்த கணபதின்றவரை பேர் கொண்டவராக அமர்ந்தது. தலை அறுவை சிகிச்சை நடந்த இடம் அந்த இடம். விருட்சம் பார்த்தீங்கன்னா பலாமரம்.
பலாப்பழத்தை வந்து எந்த அளவுக்கு இவங்க எடுத்துக்கிறாங்களோ, அந்த அரோமாவை எடுத்துக்கிறாங்களோ, அந்த செடியை வீட்டில் வளர்க்கும் போது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கவங்க அந்த பிரச்சனை நீங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் பால் அபிஷேகத்தை பார்க்கறது சிறப்பையும், தானமாக பால் கொடுக்கறது உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். ஸோ வண்ணம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், இந்த உத்திராடத்துக்கான வண்ணம் அதிர்ஷ்டம் இல்லை, உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் அதிகமாக கொடுக்கக்கூடிய வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், அதாவது இளம் சிவப்பு வண்ணம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்க வழிபடுறதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய பொருள் அப்படின்னா ஒரு இன்ட்டு கூட கொடுக்கலாம், ஒரு க்ளூ கூட கொடுக்கலாம். விநாயகருக்கு நம்ம அதிகமாக சாத்துறது அருகம்புல். ஸோ எந்த இடத்துக்கு போனாலும், ஏன்னா சில தெய்வங்களுக்கு அருகம்புல் வைக்கக்கூடிய, இப்போ போய் விஷ்ணு பகவானுக்கு போய் அருகம்புல் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அது பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முருகருக்கு, விநாயகருக்கு மெயினாக அருகம்புல்லை அர்ச்சனை செய்கிறது. நீங்கள் போகும்போது ஒரு அருகம்புல் எடுக்கிறீங்களா, எடுத்து கட்டி மாலையாக போட்டுட்டு போங்க, அந்த காரியம் சக்ஸஸ் ஆக்கி கொடுக்கும். வாழ்க்கையில் இவங்களுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கும் சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் ஆயுள் தீர்க்கத்தை தரத்துக்கும் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன். சில ஆலயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி மலையில் போனீங்கன்னாக்கா சிவனோட மடியில் முருகர் உட்கார்ந்துருப்பார். அதே போல் பிரசித்தி பெற்ற பழமையான சிவன் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு விநாயகரையும் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ வாழ்க்கையில ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா புனர்பூச நட்சத்திரமும் மக நட்சத்திரமும் முக்கிய காரியங்களை தவிர்க்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வணங்க வேண்டிய கோவில்கள் என்னென்னு பார்க்கலாம். திருகங்கை திருபுவனத்துல இருக்கக்கூடிய புஷ்ப பவனேஸ்வரர், புஷ்பவனேஸ்வரரை வழிபாடு செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரரை வழிபாடு செய்யறது சிறப்புகளையும் மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரரை வழிபாடு செய்யறது மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவலங்காடுல இருக்கக்கூடிய வடரேணேஸ்வரர் இவரை வழிபாடு செய்யறது திருமண தடை, புத்திர தடை அதெல்லாம் இருக்கட்டும்ங்க, உங்க நட்சத்திரத்தை பலப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த தடைகளுடைய வீரியம் குறைஞ்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.